இன்னைக்கு நம்ம நெசமாதான் சொல்றீங்களா நிகழ்ச்சியில கலந்துக்க வந்திருக்கிறது அதிமுகவிலிருந்து காலில் விழுந்தாம்பட்டி ஒன்றிய செயலாளர் சின்ன அமாவாசை. வணக்கம் சார்.
chinna puratchi thalaivi, சின்ன தங்க தாரகை, சின்னம்மாவின் ஆணை கிணங்க.
என்ன சார் புது டிசைனை வணக்கம் வைக்கிறீங்க?
எங்க கட்சியே டிசைனான கட்சி தானே சார்.
இருக்கட்டும் இருக்கட்டும், உட்காருங்க. நல்லா நிமிர்ந்து உட்காருங்க சார், அப்பதான் முதுகெலும்புலாம் ஸ்ட்ராங்கா இருக்கும்.
முதுகெலும்பா அப்படின்னா?
அது சரி, உங்கள்கிட்ட முதுகெலும்புலாம் பத்தி பேசினா என் தப்பு தான் சார். சார் உள்ள வைங்க சார், நான் ஒரு நேர்மையான தொகுப்பாளர், கவர்லாம் வாங்க மாட்டேன்
ஆ, ஆசையை பாரு, உங்க மூஞ்சிக்கு அதெல்லாம் கிடக்க முடியாது. இது சின்னம்மாவோட போட்டோ. ஆமாம் தம்பி,
சார். சார் இறங்குங்க சார், ட்ராயர் எதுவும் போட்டுருக்கீங்களா இல்லையா?
ஆமாம் தம்பி. உங்க ஆபீஸ்ல எதுவும் தீர்மானம்லாம் போடலையா chinnamma தான் முதலமைச்சரா வரணும்னு?
நாங்க ஏங்க நடுச்சாமத்தில் அப்போலோ போனோம்?
அது இல்லை தம்பி, நம்ம டொனால்ட் டக் இருக்கார்ல,
அது யாருங்க டொனால்ட் டக்கு?
அதாங்க இப்ப சமீபத்துல அமெரிக்க அதிபர் ஆனாரே.
அது டொனால்ட் டக்கு இல்லைங்க, டொனால்ட் ட்ரம்ப்பு.
ஏங்க பூவை பூன்னு சொல்லலாம், நீங்க சொல்ற மாதிரியும் சொல்லலாம். அவர் வந்து நேத்தி ஃபோன் பண்ணி chinnamma தான் முதலமைச்சரா வரணும் அப்படிங்கிறதுக்காக நாடாளுமன்றத்துல தீர்மானம் போட போறோம், அதுக்காக chinnamma மீட் பண்ணணும் அப்படின்ட்டு அப்பாயின்மெண்ட் கேட்டார்ல. என்ன தம்பி சத்தம் போடுது?
இதுக்கு பேரு பீப் மிஷின். பொய் சொன்னீங்கன்னா கத்தும்.
ஆ, ஓஹோ, மிஷினு நல்லா தான் இருக்கு. இதுக்கு நீங்க ஏன் வந்து அம்மாவோட பேரையோ இல்ல chinnamma பேரையோ வைக்க கூடாது?
எங்க அம்மா பேரு நாகலட்சுமி, chinnamma பேரு வீரலட்சுமி, இதை வைக்கலான்றீங்க?
ஆ யோ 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 யோ, உங்க அம்மா பேரை யாரையா கேட்டா? நான் சொல்றது தமிழ்நாட்டுக்கே அம்மா, தமிழ்நாட்டுக்கே chinnamma.
ஆமா, chinnamma தான் பொதுச்செயலாளர் ஆகணும்னு அம்மா, அதான் ஜெயலலிதா அதுக்கு முன்னாடி சொல்லியிருக்காங்களா?
பின்ன அப்பல்லோல இருந்தப்ப மசால் தோசையும் மல்லி சட்னியும் சாப்பிட்டாங்கல்ல, அப்ப கூட அப்ப கூட அந்த அமெரிக்க டாக்டர் கூப்பிட்டு chinnamma தான் அடுத்த பொதுச் செயலாளராக வரணும், chinnamma தான் முதலமைச்சராக வரணும் அப்படின்னு சொன்னாங்கல்ல. என்ன தம்பி மிஷின் ஓவரா கத்துது?
பொய் சொன்னா கத்தாம பின்ன காணா பட்டாங்க பாடும். chinnamma சிஎம் ஆகணுன்றத உங்க ஓ பன்னீர்செல்வம் ஏத்துக்குவாரா?
அவரையே நாங்க முதல்ல ஏத்துக்கல, அப்புறம் அவர் சொன்னதை ஏத்துக்கிட்டானா ஏத்துக்காட்டி என்ன?
சரி, அவரை விடுங்க. Sasikala வை உன் கட்சி அடிமட்ட தொண்டர்கள்லாம் ஏத்துக்கிட்டாங்களா?
நிச்சயமா தம்பி.
அப்புறம் ஏங்க Sasikala முகத்தை போஸ்டர்ல கிழிக்கிறீங்க, சாணி அடிக்கிறீங்க?
தம்பி இது மழை காலம், மழையில நனைஞ்சி சின்னம்மாவோட முகம் வந்து நனைஞ்சி கிழிஞ்சிடக்கூடாதுன்ட்டு மக்கள் ஏற்கனவே போய் முகத்தை கிழிச்சு வீட்டுல கொண்டு போய் பத்திரமா வச்சுக்கிறாங்க.
அப்புறம் இந்த சாணி அடிக்கிறது
நாலு கிழமைன்னா சாணி தெளிச்சு கோலம் போடுறது ஒரு நல்ல விஷயம் தானே. அப்பதானே மகாலட்சுமி வீட்டுக்குள்ள வரும். அதான் நம்ம chinnamma.
இல்ல கொஞ்சம் ஓவரா தான் போயிட்டு இருக்கீங்க. ஆமா, அப்ப தலைமைச் செயலாளர் அதிகாரி வீட்டுல நடந்த சோதனைக்கும் உன் கட்சிக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்குதா?
அடா ஆமா தம்பி, இப்போ உலகம் முழுக்க chinnamma தான் முதலமைச்சராக வரணும், பொதுச் செயலாளராக வரணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல. அப்ப இவர் என்ன பண்ணிருக்கணும்? அவரும் அவரோட அதிகாரிகளை கூப்பிட்டு ஒரு தீர்மானம் போட்டிருக்கணும்ல. செஞ்சாரா? செய்யல. அதனாலதான் ஆண்டவன் அவரை சோதிக்கிறான்.
அம்மா, Sasikala எதுக்கு முதல்வர் ஆகணும்னு ஆதரிக்கிறீங்க?
தமிழ்நாடு முதன்மை மாநிலமா ஆக வேண்டாமா தம்பி?
அப்ப உங்க அம்மா ஆட்சியில ஆகலன்றீங்க.
தம்பி, என்ன நாஞ்சில் சம்பத்தாக்காதீங்க. அப்புறம் நவநீத கிருஷ்ணனை கூப்பிட்டு பாட்டு பாட வைக்க வேண்டியிருக்கும்.
ஐயோ மிரட்டாதீங்க சார். ஆமா, உங்க கட்சியில இருந்து chinnamma பொறுப்பேற்கணும்னு வற்புறுத்துறது சரி, ஆனா முக்குத்தெரு முறுக்கு வியாபாரிகள் சங்கம், நடுத்தரு நாத்தங்கா ஊறுகாய் வியாபாரிகள் சங்கம் எல்லாம் chinnamma தான் பொறுப்பேற்கணும்னு வற்புறுத்துறாங்களே, அது ஏன்?
ஏன்னா அவங்க தமிழ்நாட்டுக்கே chinnamma சார்.
chinnamma பொறுப்பேத்தா காவிரி பிரச்சனை எல்லாம் தீருமா?
சின்ன தங்க தாரகை, chinna puratchi thalaivi, சின்னம்மாவின் ஆணைக்கிணங்க.
இலங்கை பிரச்சனை,
chinna puratchi thalaivi, சின்ன தங்க தாரகை, சின்னம்மாவின் ஆணைக்கிணங்க.
காசே இல்லாத ஏடிஎம் முன்னாடி கால் கடுக்க நிக்கிறானே, அதை பத்தி.
chinna puratchi thalaivi, சின்ன தங்க தாரகை, சின்னம்மாவின் ஆணைக்கிணங்க.
ரைட்டு, இதுக்கு மேல பேசினா நான் சட்டையை கிழிச்சிட்டு அலைய வேண்டியதுதான். ப்ரோக்ராமை முடிச்சுக்குவோம்.
வணக்கம் சார்.
சரி, நிகழ்ச்சியை கண்டு ரசித்த chinna puratchi thalaivi, சின்ன தங்க தார், எனக்கே டங்கு ஸ்லிப் ஆகுதே. நேயர்களுக்கு நன்றி, வணக்கம் யா.